30% 40% வாங்குறான். எல்லாத்துலேயும் ஊழல், எதை எடுத்தாலும் திருடுறான், போதை மருந்து கடத்துறான், அதில் பணத்தை வாங்குறான், அதில் சினிமா எடுக்கிறான், இவ்வளவும் பண்ணுறான். ஒரு சினிமா ஒரு கம்பெனியை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு பூரா இவனே சினிமாவை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறான், எல்லா தேட்டரும் இவனே பிடிக்கிறான், இவன் கம்பெனி படம் மட்டும்தான் ஓடணுங்கிறான், மற்றவன் நடிகனையெல்லாம் விரட்டுறான், அவன் நடிக்கிற அவன் கம்பெனியெல்லாம் தூக்கி உள்ளார போடுறான், எப்படி பண்ணுறான். இப்போவும் சரி இவனை ஒன்றுமே பண்ணாமல் இருக்குதே மத்திய அரசு. அப்போ இவன் சொல்கிற மாதிரி ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு தானா, ஒன்றும் இல்லையோ அப்படின்னு ஜனங்க அந்த வெறுப்பில் தான் ஒரு வேளை எங்களை புறக்கணித்து இவனுக்கு 40ஐயும் கொடுத்துட்டாங்களோன்னு சந்தேகம் எனக்கு இருக்குது. என் கட்சி இருக்குதோ இல்லையோ எனக்கு.
ஆனா அமைச்சர் KN நேரு வந்து பாஜகவோட தொடர்புல இருக்காருன்னு பேசப்படுது. இது சமீபத்துல ஒரு ஆர்டிக்கல்ல கூட வந்திருக்கு, பெருசா போட்டிருக்காங்க.
நாளைக்கு 11 மணிக்கு தலைநகர் வராரு காலையில், அவர்கிட்ட போய் கேளுங்க.
இல்ல அவரு இன்னொன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, உங்கள் ஊருக்காரர் தான், இங்கே தான் தலைவர் அவர். இந்த மாநகரத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரும்பகுதியை பங்காற்றிருக்காரு, பல்வேறு கல்வி நிறுவனங்களை உருவாக்கியிருக்காரு, பல்வேறு நண்பர்களை உருவாக்கி மகனை எம்பி ஆக்கி நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கெல்லாம் பண்ணியிருக்காரு, எல்லா வேலையும் பண்ணியிருக்காரு. அதனால் எல்லா இடத்துலையும் எல்லாம் நல்லா பண்ணுறது அவர். அதனால் அவரை போய் கேளுங்க, ஏங்க இப்படி சொல்கிறாங்களே, உங்களுக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு. நான் இப்போ தான் சொன்னேன், இப்போ தான் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், அவர் பூத்துலேயே நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு.
உங்களோட கருத்துனே
என்ன அப்புறம் நீங்கள் தொடர்பு இருக்குதுன்னா அவரை நான் எப்படி சொல்கிறேன்? ஒருவேளை அவர் ஆதரவு பண்ணி அவரும் எங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள். அந்த பூத்து ஜெயிச்சதுக்காக தான் காரணமாக இருக்குமோ என்ன சொல்லுங்கள். நீங்கள் நான் என்ன சொல்ல முடியுதுல்ல? எங்களோட தொடர்புல இருக்காருன்னு எங்களோட இல்லை.
அவர் சொல்ற கருத்து அதான் சார்.
சவுக்கு
அவர் சொல்ற கருத்து அதுதான். ஆதரவளிக்கிறாரான்னு கேட்கிறார், மறைமுக ஆதரவளிக்கிறாரான்னு கேட்கிறார் bjp.
சங்கர் வந்து இடைத்தரகரா செயல்பட்டாருன்ற மாதிரி ஒரு புகைப்படமும் ஒண்ணு viral ஆகுது. அவர் அருண் நேருவோட புகைப்படம்.
இதெல்லாம் அதாங்க, நீங்கள் இது எல்லாம் வந்து பொருளாக ஒரு சின்ன சின்ன வேலைகள் பார்ப்பாங்க. திடீர் திடீர்னு செய்திகளை மாற்றுறதுக்கான வழி வேலையை பார்ப்பாங்க. இப்போ ஒரே ஒரு கான்செப்டு எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு கான்செப்டு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு நேரடி எங்களுடைய லட்சியம் என்னன்னா திமுகவை ஆட்சியிலிருந்து விரட்டுதான். தமிழக ஆட்சி பொறுப்பிலிருந்து திமுக வெளியேற்றப்பட வேண்டும். அது எல்லோருடைய நலனுக்காக செய்ய வேண்டிய மிக முக்கிய லட்சியம் எங்களுக்கு. அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இடையில எதெல்லாம் வருது, அதுக்கு எங்களுக்கு யாரெல்லாம் ஆதரவு தர்றாங்க, தரட்டும், தந்தா வாழ்த்து வர்றோம், வரவேற்கிறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் ஒருவேளை நேரு எங்களுக்கு ஆதரவு தருவதாக இருந்தாலும் வரவேற்கிறோம். என்ன, thank you, ரொம்ப நன்றிங்க. சாரி உங்களை மறுபடியும் திருப்பி கூப்பிட்டோம். நான் உங்களையெல்லாம் பார்க்கலங்கிறதான் மெயின். என்ன?